வாலி மற்றும் சுக்ரீவன் என்ற வலிமைமிக்க இரண்டு வானரச் சகோதரர்களின் பிறப்பானது இந்திய புராணங்களில், குறிப்பாக இராமாயணத்தில் காணப்படும் ஒரு சுவாரஸ்யமான இரகசியமாகும். அவர்களின் அசாதாரண வலிமைக்கு முக்கிய காரணம் அவர்களின் தெய்வீகத் தந்தைகள்தான். மாற்றுக் கதைப்பதிவு அந்த தாயார் அருணி என்று அடையாளம் காணப்படுகிறார். இவர் சூரியனின் தேரோட்டியான அருணனின் பெண் வடிவம் ஆவார். ஆண்களுக்கு அனுமதியில்லாத ஒரு தேவ சபைக்குள் நுழைய அருணன் பெண் உருவம் எடுத்தார். இந்த உருவத்தில் இருந்தபோது முதலில் இந்திரனாலும் பிறகு சூரியனாலும் விரும்பப்பட்டதால் வாலி மற்றும் சுக்ரீவன் பிறந்தனர். மையக் கருத்து மற்றும் வரம்: வாலி இந்திரனின் மகன், சுக்ரீவன் சூரியனின் மகன். இந்த தெய்வீக இரத்தமே அவர்களுக்கு அளவிட முடியாத வலிமையை கொடுத்தது. வாலிக்கு பிரம்மதேவர் வழங்கிய வரத்தின்படி யார் வாலியுடன் போரிடுகிறார்களோ அவர்களின் மொத்த பலத்தில் ஐம்பது சதவீதம் பலத்தை வாலி பெற்றுவிடுவான். இது போரில் அவனது சக்தியை பன்மடங்கு அதிகரிக்கும் ஒரு வரமாகும்.